லீவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
தொட்டு தொட்டு பேச தெரிஞ்சானா?
எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், என் பொண்ணு மெஹந்தி போடுறா. எவ்வளோ அழகாக போடுறாரு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்களும் இந்த டிசைனை பார்த்து போடுங்க, நல்லாயிருக்கும். நான் மெஹந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக போடுறா பாருங்கள். அப்போல்லாம் காசு கொடுத்து தான் போடுறது, இப்போல்லாம் நம்ம பசங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ டெவலப் ஆகிட்டாங்க.
அம்மா நல்லா சிறந்துருச்சு.
Super super. காமிச்சியா அவன்கிட்ட?
ஆ
அவன்கிட்ட காமிச்சியா?
இல்ல,
என் பையனுக்கு நான் போட்டு விட்டேன். எப்பவும் போட மாட்டான், இன்னைக்கு தான் போட்டிருக்கான். சூப்பராக இருக்குது. அப்போல்லாம் பியூட்டிஷியன் போகணும், பியூட்டிஷியனில் போய் கற்றுக்கிட்டு வரணும். இப்போ பசங்க நல்லா போடுறாங்க, படிச்சுட்டு இருக்கும்போதே போட ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கும் மெஹந்தி போடணும்னா சொல்லுங்கள்,
அக்கா போடுவா.
அக்கா போடுவாளாம். அவள் கையை காமிங்க, உங்கள் கையை காமி. அவளாக போட்டா பாருங்களே, அவளாக லெஃப்ட் கையிலையும் ரைட் கையிலையும் அவளாக போட்டுட்டான். பெரிய டேலண்ட்டு தான், பெரிய விஷயந்தான். நம்மளாம் ஒரு கையில் தான் போட தெரியும். நல்லா காமி, ஒரு கையில் தான் போடுவோம். ஆனால் அவள் ரெண்டு கையிலையுமே அவளே போட்டுக்கிட்டான். அழகாக இருக்குது. உன் கையை காமி.
அது ஏமா கண்ணு வச்சுக்க போறாங்க. நான்
பாருங்க எப்படிலாம் சொல்கிறாங்க பசங்க. டிசைனை பாருங்க.
லைவா
ம்
லைவ் போட்டாதாம்மா வாட்ச் அதிகமாகும். அம்மா, கார்த்தி ஃப்ரெண்டு ஒரு சேனல் வச்சிருக்கானாமா.
ம் ம்
அவனுக்கு
ம்
ஒரு போன வருஷமும் அவனுக்கு காசு வந்துருச்சான் யூடியூப்ல இருந்து சொன்னான்.
ம் ம்
நாளைக்கு ஊருக்கு போறோம்.
ம்.
ஜாலியா இருக்க, நான் ஜாலியா இருக்கேன். நாளைக்கு நைட்டு வா.
நாளைக்கு நைட்டா?
நைட்டை மது தூக்கணும்.
நேரமாக மது தூக்க கிளம்புங்க கிளம்புங்க. நேரம் கிளம்பியிருப்பா மது தூக்கா.
கிளம்பியிருப்போம்மா, கிளம்பியிருப்போம்.
இந்த டிசைனை நீங்களும் போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது.
போதும் போதும், முடி முடி.
எனக்கு கொஞ்சம் மாம்பழம் கொடு.
சரி முடி முடி முடியுமா?
இரு வரேன்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா ஒரு வீடியோல பார்ப்போம்.
இந்த கொஞ்சம் போடு,
பாய்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
லாஸ்டா
முடியுமா?
லாஸ்டா அப்புறம் எடுத்து போதும் சொல்லு.